உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
கடன், வழக்கு, நோய் இப்படி தான் ஆரம்பிக்குது. இந்த மூணு நாலு இந்த மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கண் நோய் வரக்கூடிய காலம். சுப விரயம் ஏற்படுது. கொஞ்சம் வந்து தூர தேசத்திலிருந்து ஒரு பொருளாதார உயர்வு வருது. கமிஷன் ஏஜென்சி, புரோக்கரேஜ் தொழில் பண்ணுறவங்க, மார்க்கெட்டிங் ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு செலவும் ஆகுது, வரவும் வருது. காது மூக்கு தொண்டையில் பிரச்சனை வரும், எச்சரிக்கையாக இருக்கணும். மருத்துவ செலவு உண்டு.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை பதினொன்று பன்னெண்டு A M முதல் பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை ஆறு நாற்பத்தி மூணு A M வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே கடன் பிரச்சனையில தான் ஆரம்பிக்குது. கடன், வழக்கு, நோய் இப்படி தான் ஆரம்பிக்குது. எச்சரிக்கையாக இருக்கணும். விரோதியை வாழ வைக்கிறீங்க, கடன்காரனை வாழ வைக்கிறீங்க, வட்டி கட்டியே அவனை வாழ வச்சுக்கிட்டு வாழ வச்சுக்கிட்டு வாழ வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இதுதான் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய பலாபலன். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு கடன், வழக்கு, நோய், ருண ரோக சத்ருல ஆரம்பிக்குது. கடன்காரனை வாழ வைக்கிறீங்க, டாக்டருக்கு நல்ல ஃபீஸ் கட்டி அவரை வாழ வைக்கிறீங்க, கோர்ட்டுக்கு நல்ல வக்கீல் ஃபீஸ் கொடுத்து அவரே வாழ வச்சிடுறீங்க. இதுதான் பலா பலன். அடுத்தபடியாக முத்தான ஒரு நாலு பலன், ஐந்து பலன் கேளுங்க, ஏழு பலன் கேளுங்க. மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடன்காரனுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டம். குடும்பத்துக்குள்ளேயே வந்து உட்காந்துருவாங்க கடன்காரன், கும்மி அடிக்கிற மாதிரி. கந்து வட்டி, மீட்ரு வட்டி, ஸ்பீடு வட்டி, ஏர்போர்ட் வட்டி, இப்படி வந்து ஏதாவது வந்து கண்டெய்னர் வட்டி, இப்படிலாம் நிறைய வட்டிகள் வாங்கியிருந்தீங்கன்னா எச்சரிக்கையாக இருங்க.
கடங்கார வீட்டுக்குள்ளேயே வந்து உட்காந்துட்டு காசு கொடுத்தா தான் போவேன்னுவான். முடிஞ்ச அவனை சட்ட பாதுகாப்பு பண்ணி நீங்கள் அதை தப்பிக்க பாருங்கள். உங்களுக்கு சட்ட பாதுகாப்பு பண்ணிக்கிங்க. ரைட். இப்போ வந்து அதுக்கு தாண்டி வந்தால் கண் நோய். இந்த மூணு நாலு இந்த மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கண் நோய் வரக்கூடிய காலம். என்ன நோய்? கண் நோய்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
கண்களில் வரக்கூடிய நோய், அதற்கு பெயர்தான் கண் நோய். இந்த கண் நோய் ஏற்படக்கூடிய காலம், இந்த கண் நோய் வந்து ஏற்படக்கூடிய காலம், குடும்பத்தில் வந்து கடன் வாங்கி தான் குடும்பம் நடத்தக்கூடிய சூழ்நிலை. இதெல்லாம் மூணு நாலு ரெண்டாயிரத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. பிறகு அங்கிருந்து வாங்க பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் சுப விரயம் ஏற்படுது. அதே மாதிரி ஜென் அதாவது வந்து இந்த காலகட்டம் வந்து mental pressure, social pressure, financial pressure, family pressure, மொத்தத்தில் பிளட் ப்ரெஷர். பிறகு அங்கிருந்து வந்தீங்கன்னா இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வந்து தூர தேசத்திலிருந்து ஒரு பொருளாதார உயர்வு வருது. கமிஷன் ஏஜென்சி, புரோக்கரேஜ் தொழில் பண்ணுறவங்க, மார்க்கெட்டிங் ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு செலவும் ஆகுது, வரவும் வருது. முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத் இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு நல்ல காலகட்டம். உங்கள் புத்திசாலித்தனத்தில் பணம் வரக்கூடிய காலகட்டம். பிறகு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
முயற்சிகள் எல்லாத்துலேயுமே தைரியம், அதாவது தைரிய குறைச்சல் வந்துடும். காது மூக்கு தொண்டையில் பிரச்சனை வரும். எச்சரிக்கையாக இருக்கணும். மருத்துவ செலவு உண்டு. ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி அதாவது ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் இப்போ தான் ஒரு உயிர் வந்த மாதிரி இருக்கும் உடம்புல. இப்போ தான் ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல், commission agency, marketing, brokerage, I T ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு ஓரளவுக்கு உத்தியோக பாதுகாப்பு கிடைக்கும் நேரம். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த ஐந்து வருடங்களுக்கு, எட்டு வருடங்களுக்கு மேலாக, பத்து வருடங்களாக பண வரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு பலனடையாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த மாதத்தினுடைய மாத ராசி பலாபலன்களை தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.